கண்ணா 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 கண்ணா. கோதையின் திருப்பாவை வாசகன் எம் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மங்கையர் கூரத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வலம் வரும் மனநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வலம் வரும் மனநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில், மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் எம் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். அன்புசால் பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, விழா குழுவினர்களே, பகவான் வெங்கட்ரமணனை தரிசிக்க வரிசையாக சென்று கொண்டிருக்கிற அன்பு பக்த பெருமக்களே, இசையமைப்பாளர்களே, பேச்சாளர் பெருமக்களே, இதற்கு மேலாக நான் இந்த மேடையில் இருக்கிறேன். இன்றைக்கு எந்த மேடைக்கு செல்கிறேன் என்றால் அது எங்களுடைய ஐயாவினுடைய கம்பீரம்தான் எங்களை போன்றவர்களை எல்லா மேடைகளுக்கும் கொண்டு சேர்த்திருக்கிறது என்பதை நாங்கள் இவர் மேடையில் மட்டுமல்ல எந்த மேடையிலும் சொல்ல தயங்குவதல்ல. அந்த வகையில் பல்வேறு பேச்சாளர்களுக்கு ஆணிவேக வேறாக இருக்கக்கூடிய எங்கள் ஐயா அவர்களையும் வணங்கி, நல்ல வருகை தந்திருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களை வணங்கி, நடுவர்களே, அன்பு சகோதரி அம்மா, நீங்களம்மா அருமைம்மா, நல்லா நல்லா பேசுச்சுங்கய்யா. அருமை அருமைம்மா, நல்லா நல்லா பாடினாங்க, நல்லா பேசுனாங்க. அந்த பிள்ளை என்ன பேசுனுச்சு மட்டும் தெரியல. அஜித் ரசிகர்கள் ஒரு அஞ்சு பேரை கையில வச்சுக்கிச்சு, அது மட்டும் தெரியுது. நீங்க தானப்பா புரியுது ஐயா? இங்க சொல்றப்பா, நீ ஏன் அவ்வளவு எல்லாம் போற? நடுவர்களே, பக்தி பண்பாடு காதல் எதுவாக இருந்தாலும் பழைய பாட்டில இருந்து காப்பி தான் அங்க அடிக்க முடியும். புதுசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க எதை வேணா வச்சுங்களேன். இப்ப காதலிக்குன்னு பசங்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு செல்போன் இருந்தா போதும். உங்களை சொல்லலப்பா, நான் நம்ம ஊர்லயே சொல்லல, நான் தர்மபுரிக்கு அந்த பக்கம் சொல்றேன். ரொம்ப சிரமம்லாம் வேண்டியது இல்லை. ஒரு செல்போனு, ஒரு வாட்ஸ்அப்பு, ஒரு ஃபேஸ்புக்கு, கொஞ்சம் மெசஞ்சர் இருந்தா போதும், என்ன வேணாலும் செய்யலாம். அதுல நீங்க ஒருத்தன் கல்யாணம் ஆயிடுச்சு ஆகலையான்னு பாக்குறது ரொம்ப சிம்பிளியா.
என்ன
ஒரு செல்போன் பேசுறத வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சுக்கலாம்.
அப்படியா?
ஆமா, ரொம்ப ஆமா, செல்போனை வச்சே கண்டுபிடிச்சுக்கலாமே.
கல்யாணம் ஆச்சா ஆகலையான்னு? ஆ,
ஏன் பேசுறது சொல்றீங்க?
எப்படி?
இந்த பாருங்க, இந்த மாதிரி பெருசா தோசை கல்லு மாதிரி வச்சிருந்தான்னா கல்யாணம் ஆகல, பைய கடலை போட்டுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இதே இந்த மாதிரி பாருங்க, நிறைய அடிபட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வச்சிருந்தா பேர தாத்தா பேரன் பேத்தி எடுத்துட்டாருன்னு அர்த்தம். இப்ப பேசுறான்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்பிக்கல நீங்க பாக்கணுமே. இருங்க, நாலு பேருக்கு முன்னாடி சொல்லு, ஐயா நிகழ்ச்சி தான் மணி அடிக்குது அப்படின்னு கடலை போட்டான்னா யாரோ கடலை போட்டுருக்கான்னு அர்த்தம். இதே செல்போனை எடுத்த உடனே ரெண்டு நிமிஷம் காதுல வச்சுட்டு பேசாம இருந்தா கல்யாணம் ஆயிருச்சுன்னு அர்த்தம், பொண்டாட்டி கெட்ட வார்த்தையில திட்டிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஆரம்பிப்பான் பாருங்க, இதே இதே வை அப்படின்னா சண்டை முடிவுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இதுல நம்ம ஆளு கவிதை எழுதுறான் பாருங்க, ரொம்ப ஈஸி. இப்ப கவிதை எழுதுறது நான் சொல்றேன், அன்பே உனக்கென்ன உன் தாவணியால் உரசி விட்டு போகிறாய், நான் அல்லவா மயக்கமடைந்து விடுகிறேன், துவைக்க கூடாதா, இது இது சேலை துவைக்க கூடாதா உன் தாவணியை, அவ்வளவு போடுறான் நடுவர்களே. ஆனா காதலுக்கு அன்னைக்கு பாட்டு கொடுத்திருப்பான்.
அன்னைக்கு ஒருத்தவன் எழுதுனா, அந்த பொண்ணை பார்த்து கவிதை பாடினா, கண்ணே உன் பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிட்டுமாங்கிறான். பிளாட்பாரத்தில் பிறந்தவன் போல் இருக்கு.
ஆனா காதலுக்கு அன்னைக்கு பாட்டு கொடுத்திருப்பான் நடுவர்களே. நீங்க மார்கழி மாசம்ங்கிறது எல்லாத்துக்கும் சிறப்பானது. கடவுள் மேல இருந்து கீழே இறங்கி வர்றது ஒண்ணு, இன்னொன்னு ஓசோன் படலமும் பனியும் மேல இருந்து கீழே இறங்கி வர்றது. அதை சேர்த்து தான் நம்மால என்ன சொல்லியிருப்பான், கடவுளும் கீழே இறங்கி வர்றார் அவதாரம் அப்படின்னு நடுவர்களே. அப்ப கண்ணபிரான் சொல்லியிருப்பாரு, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு இருப்பார் கண்ணபிரான்.
சபா சபா சபா.
இந்த மாதங்களில் மார்கழிய கண்ணதாசன் சினிமா பாட்டுல காதலுக்கு எடுத்து வச்சிருப்பாரு. காலங்கள்.
கவியரசர் கண்ணதாசனுடைய அருமையான பாட்டு.
இதுக்கு பேரு பாட்டுங்கய்யா.
அதாவது மனைவியையும் காதலியையும் தாயாகவும் மனைவியாகவும் நினைத்தான். என்ன என்னுடைய மனைவியால் தான் நான் கவிஞன் ஆனேன் சொன்னான். அடுத்த சரணத்துல பாடு. பால் போல் சிரிப்பதில் பிள்ளை,
அவள் பனி போல் அணைப்பதில் கண்ணி, பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கண்ணி, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை, காலங்களில் அவள் வசந்தம்.
சபாஷ் சபாஷ்.
இதுக்கு பேர் பாட்டா?
என்னுடைய மனைவியாலத்தான் நான் கவிஞனாகவே ஆனேன் கண்ணதாசன்.
ரெண்டு வகையில கவிஞனாக நடுவர்களே.
அன்னைக்கு எங்க ஊர்ல ஒருத்தவன் டாக்டர் பட்டம் வாங்கினான் ஐயா.
ம்
முன்னூத்தி எண்பது பக்கம் ஆராய்ச்சி பண்ணி சென்னை பல்கலைக்கழகத்துல டாக்டர் பட்டம் வாங்கினாமா. அவன் என்ன எழுதிட்டான் தெரியுமா? கடைசியில நான் தான் தலைமை தாங்கி பேசினேன். அந்த புத்தகத்துல என்ன தெரியுமா எழுதிட்டான்? ஆராய்ச்சி இப்ப டாக்டர் பட்டத்துக்கு, இந்த டாக்டர் பட்டம் வாங்குவதற்கு மூன்று மாத காலம் நான் ஆராய்ச்சி செய்தேன். இந்த பட்டம் வாங்குவதற்கு முழு முதல் காரணம் என்னுடைய மனைவி தான் காரணம்னு பெருமையோட கொடுத்தான்.
அருமை.
ஏடா உன் சம்சாரம் ஆறாம் கிளாஸுக்கு மேல படிக்கலையேடா, இந்த டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கு உன் சம்சாரம் தான் காரணம்னு எழுதிருக்கியே, என்னடா காரணம், அதிசயம் நடக்கு அப்படின்னு கேட்டப்ப சொன்னா, இதை நான் எழுத ஆரம்பிச்சப்ப எனக்கு சம்சாரம் சண்டை போட்டுக்கிட்டு மாமனார் வீட்டுக்கு போயிட்டா மூணு மாசம் வரவே இல்லை. அப்பதான் எனக்கு நிம்மதியே கிடைச்சது.
அவ்வளவு பிரச்சனை. இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு நடுவர்களே, நீங்க சொன்னீங்க நானும் சொல்லணும்ல.
ம்
கல்யாணம் ஆகி எனக்கு அந்த நிறைய சீரெல்லாம் கொடுப்பாங்களே, எனக்கு ஒரு புது பைக் வச்சு கொடுத்தாங்க. நானும் என் மனைவியும் எங்க அக்கா வீட்டுக்கு விருந்துக்கு போனோம். போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், வெளியில வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகல. என் மனைவியை பாக்குறேன், நான் என் வண்டியையும் பாக்குறேன், மனைவியையும் பாக்குறேன், என்னையும் பாக்குறேன். நமக்கு ஓட்டு கொஞ்சம் புதுசு. ஸ்டார்ட் பண்ண ஐயா சொல்றேன், ஸ்டார்ட் பண்றேன், ஸ்டார்ட் ஆகல. நான் பார்த்தா என்ன அர்த்தம்னா, உங்க அப்பா என்ன வண்டி வச்சு கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். சரி, அவன் என்ன பண்ணா, மறுபடியும் அடிக்கிறேன், ஸ்டார்ட் ஆகல. என் மனைவி என்ன பாக்குறா, அதுக்கு என்ன அர்த்தம்னா, உனக்கு வருங்கா ஒழுங்கா வண்டி ஓட்ட தெரியலன்னு அர்த்தம். சரி, தமிழ்நாட்டு வழக்கப்படி வண்டியை சைடு ஸ்டாண்ட் போட்டு மூணு சுத்து சுத்தி வந்துட்டு மறுபடியும் அடிக்கிறேன், வண்டி ஸ்டார்ட் ஆகல. ஐயா மாதிரி ஒருத்தர் என்னை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. என்ன தம்பி பண்றீங்கன்னாரு. இல்லைங்க, முதல்ல இருந்து வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், ஸ்டார்ட் ஆகலன்னு. அவர் என்னையும் பார்த்தாரு, வண்டியும் பார்த்தாரு, வண்டியும் பார்த்தாரு, என்னையும் பார்த்தாரு. என்னங்க ஐயான்னு, சாவியை போட்டு ஸ்டார்ட் பண்றா மூதேவின்னார். நீ சாவியை போட்டே ஸ்டார்ட் பண்ணாம பல பேர் இருக்கா. அதுல பெண்கள், இது அந்த காலத்துல, இதே ஒரு நாற்பது முப்பது வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், பெண்கள் எவ்வளவு கஷ்டம் இருக்கு, நல்லது கெட்டது, எவ்வளவு சொந்த ஜோலி பிரச்சனைகள்லாம் இருக்கு. பெண்கள் மாதிரி சுருக்கமா பேசுறதுக்கு இந்த பிள்ளை பேசுச்சு பத்தியில எவ்வளவு சுருக்கமா பேசுச்சுன்னு.
சுருக்கமா பேசுறதுக்கு உலகத்திலே ஆள் கிடையாது. கேட்டு பாருங்களேன். நல்லது. ஒரு அம்மாட்ட கூப்பிட்டு கேட்டேன், ஏம்மா கல்யாணம் ஆகி உனக்கு நாற்பது வருஷம் ஆச்சே, உன் வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு கேட்டேன். எவ்வளவு சொல்லலாம்? அக்கம் பக்கம் சொந்த எவ்வளவு சொல்லலாம்ல? ஒத்த வார்த்தையில சொன்னுச்சுமா, ஒரே வார்த்தை. ஏமா கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆச்சே, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். அவ்வளவுதான். என்னம்மா ங்கிற இவ்வளவு சொந்தம் சொல்லி இருக்கு, அது சரிம்மா குடும்ப வாழ்க்கை தான், ரெண்டு பிள்ளைகளை பத்தி அது எப்படி, அதுவா? ஆமா ம்னுச்சு. என்னம்மா இழுக்கிறான்னு, அது நம்பி கெட்டது தம்பி அப்படின்னுச்சு. இங்க பெண்கள் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கு. ஆனா ஒரு நேரம்
அட நீ ஒண்ணுப்பா, ஏன் சம்சாரம் இருக்கால, பேரு தெரியாதுல்ல உனக்கு, மீனலோசனி.
ஆமா ஆமாங்கய்யா, நீங்க எப்படி கூப்பிடுவீங்க அவங்கள?
மீனு மீனும்பேன்.
நல்ல வேலை கருவாடுன்னு கூப்பிடுங்க ரெண்டு வருஷம் கழிச்சு.
அவ இந்த காஞ்சிபுரத்துல அத்திவரதரை போய் பா அண்ணாச்சி நீங்களாம் போய் பார்த்தீங்களா? ஆ, காஞ்சிபுரத்துல அச்சி அத்திவரதரை போய் பார்த்தவங்களாம் கை தூக்குங்க. நிறைய பேர் போயிருக்காங்க, பெருமாளை தரிசனம் பண்ணிருக்காங்க. அது டிவியில வெள்ளசாமி தினமும் போட்டான். முடிஞ்சுதுயா. நாற்பதாவது நாள் அத்திவரதரை அது அந்த காட்சிகள்லாம் முடிச்சுட்டான். நாற்பதாவது நாற்பத்தி ரெண்டாவது நாள் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம மீன்
உங்க மீன்
சமையல் அறையிலேருந்து நீந்தி வந்துச்சு. மீன் இல்லை, நீந்தி வந்துட்டு அத்தான் நான் ஏதோ செலவுக்கு வழி வைக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அத்தான்னா என்னடி ஆயான்னு, அத்தி வரதரை பார்த்தீங்களா நாற்பது நாள்னா தினமும் தானே டிவியில தானே அத்தி வரதரை தரிசனம் பண்ணிட்டு இருந்தேன், எவ்வளவு அழகா லட்சக்கணக்கான பேர் பார்த்தாங்களா ஆயா, அதுக்கு என்னடி ஆயான்னு. இல்லை நானும் பார்த்தேன், தினமும் ஒவ்வொரு கலர்ல பட்டு புடவை, அந்த அத்தி வரதர் அவர் உடம்புல சாத்தின பட்டு புடவை ஒவ்வொரு புடவையும் அறுபதினாயிரம் ரூபாய். நாற்பது நாளைக்கு நாற்பது புடவை, வெள்ளி ஜருக பியூர் பட்டு நாற்பது கலர்ல சாத்துறாங்க. நானும் பார்த்தேன், ஆமா சாத்துறாங்க, முடிஞ்சிருச்சு. இப்ப அதுக்கு என்னடி ஐயான்னு, நாற்பது நாளைக்கு அத்தி வரதருக்கு கலர் கலரா புடவை வாங்கி சாத்துனாங்களே. உங்களை கட்டிக்கிட்டு நாலரை வருஷமா நான் எவ்வளவு மாரடிக்கிறேன், எனக்கு ஒரு பத்து கலர்ல ஒரு புடவை வாங்கி தந்தா என்ன நம்ம உங்க சொத்து அழிஞ்சிட போகுதான்னா. எனக்கு தெரியும் இவ ஏதோ கேட்க தான் வர்றான்ட்டு. நான் சொன்னேன், நாம எப்படிப்பட்டாலும் நானும் உனக்கு வாங்கி தரலான்னு தாண்டி ஆயா ஆசைப்பட்டேன். பத்து என்ன நாற்பது புடவை கூட நாற்பது கலர்ல உனக்கு வாங்கி தருவேன். ஆனா நாற்பதாவது நாள் அத்தி வரதர குளத்துல வச்சு மூழ்கி விட்டாங்க. அப்ப திரும்பி பார்த்தா அடுத்த வீட்டுல நிக்கிறா, நம்ம வீட்டுல நிக்கல.
வீட்டு கூட்டு வந்தீங்களா இல்லையா?
உம் அதுதானா வரும் போகும்.
சரி, இருந்துட்டு போகுது. நடுவர்களே, கவிஞர் ஆத்மநாதன் ஒரு இருக்காரு. அவருக்கு உண்மையிலேயே இது மாதிரி ஒரு பாட்டு இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவுல வரலங்க. விண்ணோடு முகிலோடும் என்ன பாட்டு இன்னைக்கு ரசிக்கலாம். சி எஸ் ஜெயராமன் பாடியிருப்பாரு.
ஆ
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
சபாஷ்
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சும் கலையழகே இசையமுதே இசையமுதே. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. தேடாத செல்வ சுகம் தானாக வந்தது போல் ஓடோடி வந்த சொர்க்க லோகமே, ஓடோடி வந்த சொர்க்க லோகமே. காணாத இன்ப நிலை கண்டாடும் நெஞ்சினிலே ஆனந்த போதை ஏற்றும் யோகமே. வாழ்விலே விளையாடி இசை பாடி வெளியாலே உறவாடி இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. ஆ ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?
ஷாபாஷ் ஷாபாஷ் ஷாபாஷ்.
எவ்வளவு அரு இந்த பாடலுக்கெல்லாம் விலை மதிப்பே இல்லப்பா.
என்னைக்கும் கேட்கும் யா பாட்டு என்னமோ கருப்பு வெள்ளை காலம், ஆனா இன்னைக்கு மனசுல ஐயா மாதிரி மனசுக்கு இல்ல, மனசு கலரோட இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அன்னைக்கு இருக்க பாடல். நடுவர்கள் இந்த பொண்ணு சொன்னிச்சு, என்னமோ சொன்னிச்சு பாருங்க. அது எப்ப அப்போ வசனம் வசனம் பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கம்மா. இந்தா இருமை, நீ உனக்கு நான் பதில் சொல்லணும்ல. வசனம் நடுவர்களே, தமிழ் சினிமாவுல மணிப்பிரவாள நடையில இருந்ததை மக்கள் தமிழ் கொண்டு வந்தது அன்னைக்கு உள்ள பழைய பாடல்கள், பழைய சினிமா. நீங்க ராஜா ராணின்னு ஒரு படம்ங்க, ரெண்டு ரெண்டு வசனம் ரெண்டு வரியை மட்டும் சொல்லிட்டு உள்ள போறேன். கலைஞருடைய வசனம் சிவாஜி கணேசன் பேசியிருப்பார். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களம் வைத்த சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஓர்களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து பாய்ந்து செத்தான் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் கீழ் மெழுகானால் தமிழகத்து கிளியொருத்தி. அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிற்றவள் கணவனும் வந்துட்டான். புனல் போக்கும் விழியாலே அவன் போர் செய்தி தந்திட்டான். தந்தை களம்பட்ட சேதிக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பார், முல்லை சூழ் இந்நாட்டில் நல்ல வீரரில் ஒருவர் குறைந்திட்டார். இனி தடையின்றி நுழைவரே பகைவரை என எண்ணினேன். அடைபட்ட கண்ணீர் அணை உடைத்தது அத்தான் என்றால் அவனோ புகவிட்டு கிளங்கும் எரிமலை என, புகவிட்டு கிளம்பும் புலி என, பகைவெட்டி சாய்க்கும் வாளுடைத்தான், சூழலித்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றுரைத்தான். வீ நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றாள். போதும் நடுவர்களே, ஏன்னா மொத்தமா இதுவே பத்து நிமிஷம் ஓடும். வசனத்தை சொல்லி கொடுத்தது இன்னைக்கு. இப்ப என்ன மொத்த வசனம் தெரியுமா? ஏய் ஏய் இவ்வளவுதான் நடுவர்களே. இதுக்காக பத்து கோடி ரூபா ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறான் இந்த புள்ள வந்துகிட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்க எதுனாலும் அன்னைக்கு தாங்க, நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கங்களே. நீங்க யார அதாவது இன்னைக்கு ஏதாவது ஒரு நடிகர் வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி நடிக்க முடியுமா? ஒரு ஆளை சொல்லுங்க. ஒரு நடிகர் இன்னைக்கு யார வேணாலும் எடுத்துங்க.
அது மாதிரி கதையே இப்ப கிடையாது.
கதை ஆள் இருந்தா தானே நடிக்கிறதுக்கு, ஆள் வேணும்ல முதல்ல. அதே மாதிரி அதே இன்னைக்கு சிவனா நடிக்க ஒரு ஆள் சொல்ல சொல்லுங்க, பெருமாளை நடிக்க ஒரு ஆள் இருக்கான்னு சொல்லுங்க, கப்பலோட்டிய தமிழனா நடிக்க ஒரு ஆள் இருக்கான்னு சொல்லுங்க. இது அத்தனையும் சேர்த்து ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதனுக்கு பேரு செவாலிய சிவாஜி கணேசன். நடுவர்களே, நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்த்திருந்தா தெரியும். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துக்கு முன்னாடி அந்த நாடகத்தை சிவாஜி கணேசன் நடத்தி நூத்தி பனிரெண்டு தடவை நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை லைப்ரரிக்கும் இலவசமா புத்தகங்கள் வாங்கி கொடுத்தது சிவாஜி கணேசன். நடுவர்களே, அன்னைக்கு பல லட்சம் ரூபா அன்னைக்கு அந்த நாடகத்தை சினிமாவை எடுத்தாங்க. நீங்க நான் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், குமா பாலசுப்ரமணியம் பாட்டு உள்ள சோலையில பாத்தீங்கன்னா ஜெமினியும் பத்மினி இருப்பாங்க. கலர் அன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கும். ரெண்டு பேரும் பாடுவாங்க. நீங்க இன்னைக்கு நினைச்சீங்களா கூட அது மாதிரி ஒரு பாடல் இருக்க முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்க, நாளைக்கு சீடி போட்டு கேட்டு பாருங்க. பத்மினி அம்மா துள்ளி துள்ளி ஓடுவாங்க, மானும் ஓடும், ரெண்டையும் காட்டுவாங்க. மானு அழகா பத்மினி அம்மா அழகான்னா அங்க நாலஞ்சு பேர் நினைக்கிறாங்க இவன் பத்மினி காலத்து ஆள் போல இருக்கு. இருமா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். மான விட பத்மினி ஓடுறது அழகா இருக்கும். அழகா பாட்டு கொடுத்திருப்பான். இன்னைக்கும் இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, என்னை கண்டு
என்னை கண்டு
என்னை கண்டு மௌனம் மொழி பேசுதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, தென்றல் உன்னை சொந்தமா தீண்டுதே, தென்றல் உன்னை சொந்தமா தீண்டுதே, இதை எண்ணி எண்ணி
எண்ணி எண்ணி
எண்ணி எண்ணி எந்த நெஞ்சம் ஏங்குதே, தென்றல் உன்னை சொந்தமாய் தீண்டுதே. துள்ளி ஓடும் பொன்மானே எந்தன் வானிலே, இன்ப தீபம் ஒன்று வந்தான் மாமையிலே, கண்ணல் சாரும் உன் சொல்லை போ ஆகுமோ, இதை கண்டு கண்டு எந்த நெஞ்சம் ஏங்குமோ, தென்றல் உன்னை சொந்தமாய் தீண்டுதே. நடுவர்களே, பாட்டுனா இதுக்கு பேர் பாட்டு. இதுக்கு மாதிரி இன்னைக்கு ஒரு பாட்டு இருக்குன்னு சொல்லுங்க நடுவர்களே, எது வேணாலும் இருக்கலாம்.
நிறைய ரசிகர்களை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் அழைத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய பாடல் இந்த பாடல்.
ஆமா, நீங்க ஒண்ணு சொல்றேங்க, இந்தியாங்கிறது ஜனநாயக நாடு அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆடா
ஜனநாயகம்னா என்ன பேர்னா, இருபது பேர் இருந்தா பதினஞ்சு பேர் சொல்றதுக்கு இந்த அஞ்சு பேர் கட்டுப்படணும்னு பேர். அதான் ஜனநாயக நாடுன்னு பேர். ஆனா இந்தியாவுல கவனிச்சு பாருங்க, தேர்தலும், நான் தேர்தல் அரசியல் பேசல, தயவு செஞ்சு அப்படி யாரும் நினைக்க வேண்டாம், தேர்தலும் அப்படித்தான் நடக்கும். ஆனா இந்த நாட்டுல எண்பது சதமான விவசாயிகள் இந்த நாட்டுல கொண்ட நாடு. ஆனா காலங்காலம் எல்லாம் விவசாயி தோத்துக்கிட்டே இருக்கான. என்ன காரணம்? என்ன காரணம்னா விவசாயி கிட்ட ஒத்து மழை பெய்யாம இல்லை, விவசாயி கிட்ட ஒற்றுமை இல்லை. அது என்னைக்கு விவசாயி கிட்ட ஒற்றுமை வருதோ அன்னைக்கு விவசாயி வாழ்க்கையில ஜெயிப்பான் நடுவர்களே. இது அருமையா பட்டுக்கோட்டை சொல்லியிருப்பான். எறும்பு போல வரிசையாக எதிலும் சேர்ந்து உழைக்கணும்,
இடுப்பே வளையா மனிதர் எதிர்பார்த்து பொழைக்கணும்,
நம்ம எதிர்பார்த்து பொழைக்கணும். உடும்பு போல உறுதி வேணும், நான் நிலைமை திருந்தனும். உடும்பு போல உறுதி வேணும், நான் நிலைமை திருந்தனும்.
உடஞ்சு போன நமது இனம் ஒன்னா வந்து சேரணும்.
போடு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
தந்தனத்தான் தந்தனத்தானே
ஓதுவார் தொழுவார் எல்லாம் உழுவார் தலை கடையிலே.
உலகம் செழிப்பதெல்லாம் ஏர் நடத்தும் நடையிலே.
ஆதிமகள் அவ்வை சொல்லை அலசி பார்த்தா மனசிலே. ஆதிமகள் அவ்வை சொல்லை அலசி பார்த்தா மனசிலே. நீதி என்ற நெல் விளையும் நெருஞ்சி படர்ந்த தரிசிலே.
நீதி என்ற நெல் விளையும் போடு தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே
தந்தனத்தானே தந்தனத்தானே ஏலேலோ.
விதியை எண்ணி வீழ்ந்து கிடக்கும் வீணரெல்லாம் மாறணும்.
வேலை செஞ்சா உயர்வம் என்ற விவரம் மண்டையில் ஏறணும். நிதியை என்னும் பெரியவங்க நெஞ்சில் அன்பு சேரணும்.
நிதியை
நிதியை என்னும் பெரியவங்க நெஞ்சில் அன்பு சேரணும்.
நிரந்தரமா சகலருமே சுதந்திரமா வாழணும்.
சுதந்திரமா வாழணும். போடு தந்தனத்தானே.
தந்தனத்தானே ஏலேலோ.
எவ்வளவு விஷயம் நடுவர்களே, நான் ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
விவசாயிகளுக்காக பாட வந்தவன் எவ்வளவு சமுதாய சிந்தனைகளை இந்த ஒரு பாடல்ல வச்சிருக்கிறான் பாரு.
ஆமா, எவ்வளவு சொல்லியிருப்பான் நடுவர்களே.
அவன் தான் ஐயா, அவன் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
பட்டுக்கோட்டையை சொன்னா பட்டுக்கோட்டையை சொன்னா முழுசா பேசலாம். உண்மையிலே இன்றைக்கு வந்து சொர்க்கவாசல் திறப்பு நடுவர்களே. கிருஷ்ண பரமாத்மா எல்லாமும் நானாக இருக்கிறேன் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா கிட்ட ரெண்டு பேர் போறாங்க. போர் நேரம் ரெண்டு பேர் போறாங்க. ஒரு பக்கம் அர்ஜுனன் போறான், ஒரு பக்கம் துரியோதனன் போறான். துரியோதனன் கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறான், சொல்றாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். உன்னுடைய யானைப்படை குதிரைப்படை எல்லாத்தையும் கொடு கிருஷ்ணா அப்படிங்கிறான். மிச்சம் இருக்கிறது யாரு? ஒரு பக்கம் கிருஷ்ணன் நிக்கிறாரு, ஒரு பக்கம் அவருடைய யானைப்படை குதிரைப்படை எல்லா படை காலாட்படை எல்லாம் நிக்குது. எனக்கு இதை கொடு கிருஷ்ணா அப்படின்னு துரியோதனன் கேட்கிறான். பக்கத்துல அர்ஜுனன் சொல்றான், கண்ணா நீ மட்டும் இருந்தா போதும், நான் போரில் வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நீ மட்டும் இருந்தால் போதும், போரில் வெற்றி விடுவே வெற்றி பெற்று விடுவேன் என்று சொன்ன அர்ஜுனன் தான் போரில் வெற்றி பெற்றான். காரணம், எவர் ஒருவர் தனக்கு வழி நடத்துவதற்கு ஒரு ஆள் சரியான ஆள் இருக்கிறார் என்று முடிவு செய்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெல்லுவான் என்று பாரதம் சொல்லுகிறது. நடுவர் அவர்களே, இது அழகா சொல்லியிருப்பா கண்ணதாசன் அழகா சொல்லியிருப்பாரு புல்லாங்குழல்.
புல்லாங்குழல்
இன்னைக்கு நீங்க மொத்த பாரதத்தையும் ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு நடுவர்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்ணே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அன்புக்கினிய பெரிய
வெங்கடரமண பெருமாளுடைய சன்னிதானத்துல இந்த பாடலை நாம பாடுறோம். சொர்க்கவாசல் திறப்பு விழா இன்றைய தினம் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ ஜென்மத்துல செய்த பாவ சாப கர்ம வினைகள் எல்லாம் சொர்க்கவாசல் திறப்பு விழா அன்றைய தினம் பெருமாளை தரிசித்தால் அந்த வினாடியே நமக்கும் நம்முடைய பரம்பரைக்கும் அந்த தீய சக்திகள் தீய வினைகள் அகலும். இதுதான் சொர்க்கவாசலுடைய ரகசியம். அதை இந்த பாடல் மூலம் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை, பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது.
நண்பர்களே, பெரியோர்களே, நான் சொல்லுவதையெல்லாம் ஐயா சொல்லிவிட்டார். எந்த வகையில் பார்த்தாலும் பக்தியாக இருக்கட்டும், பண்பாடாக இருக்கட்டும், கலாச்சாரமாகட்டும், அல்லது மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் தீர்வு சொன்னது அன்றைக்கு வாழ்ந்த கவிஞர்களே என்பதை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எனக்கு என்னமோ இந்த அணி கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கு. எல்லாருமே வெயிட்டு தான். ஆனா இந்த பிள்ளைய பாரு, பாண்டிச்சேரி பிள்ளை திருவிழா கூட்டத்துல காணா போன பிள்ளை முழிக்கிறது மாதிரி இப்படி பாடுறாங்க, பேசுறாங்க. நாம என்ன செய்ய முடியும்னு. அந்த பையன் நான் வேணா ஊருக்கு போ முன்னால புறப்பட்டு போயிட்டுமாங்கிறான். ஆனா விடுவாங்களா? ஆனா நான் அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் நேரத்தை குறைச்சிருக்கிறேன். இப்ப இப்ப இன்னும் ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு பத்து பத்து நிமிடம் கொடுத்து நான் ஒரு ஐந்து நிமிடம் தீர்ப்போட நிறைவு கொண்டா கொண்டாடலாம்னு பார்க்குறேன். இப்ப எங்க எல்லாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு இந்த தம்பிக்கு உண்டு. பாண்டிச்சேரி கடலூர் தணிகை வேலை தமிழகத்தினுடைய மிக புகழ்பெற்ற நடுவர்கள் மத்தியில் இணைந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்து பேசக்கூடியவர், நல்ல தமிழுக்கு சொல்ல சொந்தக்காரர், நாகரிகமான வார்த்தைகள் அவரிடத்துல அவருடைய விவாதத்துல வரும், நல்ல பாடல்களும் வரும்.
முற்போக்கான சிந்தனையாளர். இதுவரைக்கும் ஏறத்தாழ பதினாறு முறை வெளிநாடுகளுக்கு சென்று மிகப்பெரிய புகழ்வாய்ந்த நடுவர்கள் நடத்தக்கூடிய பட்டிமன்றத்தில் கலந்து பேசக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர் அன்பு தம்பி தணிகை வேலன். இன்னைக்கு நேரம் தான் இல்லை, ஒரு பத்து நிமிடம்.